Hi students, good morning. நாளைக்கு நம்ம இதே நேரத்தில் நம்ம என்ன செஞ்சுருப்போம், நம்மளுடைய ஃபியூச்சர் டிட்டர்மைன் பண்ணக்கூடிய நம்மளுடைய குரூப் 2 எக்ஸாம்ஸ் வந்து இந்த டைமிங்கில் நீங்கள் வீடியோ பார்த்துருக்க டைம்லேயே நாளைக்கு நீங்கள் வந்து எழுதிட்டு இருந்திருப்பீங்க. ஓகே, அப்போது இன்றைக்கி வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ரிலாக்ஸாக இருக்க வேண்டிய தேவைதான். நாளைக்கு எக்ஸாம் சென்டருக்கு போகக்கூடிய ப்ரிப்பரேஷன், அதுக்கப்புறம் இப்போ நிறைய எஃபர்ட் போட்டு இன்றைக்கி ஒரு நாள் வந்து ரொம்ப தான் ஸ்ட்ரெயின் பண்ணி படிக்காதீங்க. நிம்மதியாக நைட் வந்து ஸ்லீப் பண்ணுங்கள். ஒரு 8 மணி டு ஒரு 10 மணி நேரம் நிம்மதியான ஒரு தூக்கம், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் எது ரிலாக்ஸான ஒரு தூக்கத்தை எடுத்துக்கோங்க. நாளைக்கு நம்ம என்னென்ன கொண்டு போகணும், எப்படி எப்படி எக்ஸாம் அணுகணுங்கிறத வச்சு ஒரு சின்னதான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஓகே, நாளைக்கு கொண்டு போக வேண்டிய திங்ஸ் எது பொறுத்த வரைக்கும் மெயினாக ஹால் டிக்கெட் மறக்கவே மறக்காதீங்க. அதுவும் ஹால் டிக்கெட் தான் எக்ஸாம் நேற்று முந்தா நேற்று வந்து ப்ரெஸ் மீட்டிங் கொடுத்துருந்தாங்க நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி சேர்மன், அது சொல்லியிருந்தாங்க 4 பேஜஸ் இருக்குது. அந்த ஹால் டிக்கெட் இருக்கக்கூடிய 4 பேஜஸையும் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா, மொத்தம் ஹால் டிக்கெட்ல 4 பேஜஸ், ஃபர்ஸ்ட் பேஜ் மட்டுமே போதுமே சார், இல்லை திருப்பி 3 பேஜ் ரிமைன் இருக்க 3 பேஜஸ், மொத்தமாக 4 பேஜஸ் பிரிண்ட் அவுட் போட்டு கொண்டு வரணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ 4 பேஜஸ் பிரிண்ட் அவுட் போட்டுக்கோங்க. Either black and white or colour, எதுனாலும் ஓகே தான். ஓகேங்களா, எதுனாலும் ஓகே தான். பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருந்தாலும் கலராக இருந்தாலும் ஓகே தான், உங்களுடைய விருப்பம். உங்களுடைய ஃபோட்டோவும் சிக்னேச்சரும் தெளிவாக இருக்குதான் பார்த்துக்கோங்க, வேற எதுவுமே அதில் தேவையில்லை. அப்போ 4 பேஜஸ் உடைய ஹால் டிக்கெட் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. அடுத்து இதுக்கு முன்னாடி எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்காது, இந்த டைம் கொண்டு வர சொல்லிருக்காங்க. Any original ID card, original and xerox ரெண்டுமே வச்சுக்கோங்க. நீங்கள் தான் அப்படின்றது ப்ரூஃப் பண்ணுறதுக்காக தான், வேற எதுக்காகவும் கிடையாது. Original ID card, any voter ID card, அது Aadhaar, driving licence, PAN card, ஏதாவது ஒரு ஐடி கார்டு அதோடைய ஜெராக்ஸ் ரெண்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா, ஒரிஜினல் அண்ட் ஜெராக்ஸ் ரெண்டுமே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பிளாக் பால் பாயிண்ட் பென் மறக்காம இதை கொண்டு போங்க. ஓகே, இதுதான் உங்களுக்கு மஸ்ட். தேர்வு எழுத போறதுக்கு இதுதான் மஸ்ட். அது என்னதான் பிளாக் பால் பாயிண்ட் பென் தான். முதல்ல நிறைய எக்ஸாம்ஸ்ல பழைய ப்ரீவியஸ் எக்ஸாம் குரூப் 4 குரூப் 2 எழுதினவங்க ப்ளூ பால் பாயிண்ட் பென் கூட யூஸ் பண்ணிருப்பீங்க. ஆனால் இந்த தடவை என்ன சொல்லிருக்காங்க, only black ball point pen மட்டும் தான். ஓகேங்களா, ஒரு 2-3 பேனா வச்சுக்கோங்க. மினிமம் ஒரு 2 பேனாவது வச்சுக்கோங்க. ஒரு பேனா வந்து ஏதாவது மக்கர் பண்ணனா இன்னொரு பேனா வச்சுக்கலாம்ல, அங்கே போய் யாரையும் கேட்க வேண்டிய தேவையில்லை. Okay, black ball point pen must, ஒரு 2-3 பேனா வச்சுக்கோங்க. அடுத்து இந்த தடவை கோவிட் காரணமாக மாஸ்க் கம்பல்சரி சொல்லிருக்காங்க. மாஸ்க் இதுதான் நீங்க கம்பல்சரி எக்ஸாமும் கொண்டு போக வேண்டிய திங்ஸ். இதெல்லாம் hall ticket, ID card any original or xerox and black ball point pen 2 or 3 எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து மாஸ்க். இவ்வளவுதான் நீங்க ஹால் எனக்கு எக்ஸாம் ஹால் கொண்டு போக வேண்டிய மஸ்ட் திங்ஸ். இது அல்லாம வேற என்ன சார் கொண்டு போய்க்கலாம் அப்படின்னா அது உங்களுடைய விஷ். அதாவது வாட்டர் பாட்டில் உங்களுக்கு தனியாக ரொம்ப தனி தாகம் இருக்குது, வெயில் காலம் வேற, மே மந்த் வேற, சம்மர் சீசன், என்னதான் ஒரு சில இடங்கள்ல மழை பெய்தாலும் தண்ணி தாகம் இருக்கும். அப்போ வாட்டர் பாட்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரீசனிங் மேக்ஸ் ஏதாவது செஞ்சு பார்க்கறதுக்கு பென்சில் வச்சுக்கிட்டு அதை எரேசர் வச்சு ரப் பண்ணீங்கன்னா அதுக்காக தேவைப்பட்டால் பென்சில் அண்ட் என்ன சொல்றது எரேசர் வச்சுக்கோங்க. தேவைப்பட்டா உங்களுடைய விஷ் தான் இதெல்லாம். வாட்டர் பாட்டில், பென்சிலு, எரேசர் இதெல்லாம் உங்களுடைய விருப்பத்தின் பேரில் தான் தேவைப்பட்டா வச்சுக்கோங்க. வாட்டர் பாட்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி நீங்க ப்ரிப்பேர் ஆகுது காலையிலே ஒரு ரிலாக்ஸாக எந்திரிச்சுக்கோங்க. அவசர அவசரமாக எந்திரிக்க வேணாம். ஹெட் பெயின் எதுவுமே இல்லாமல் ரிலாக்ஸாக எந்திரிச்சுக்கோங்க. காலைல உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ், கம்ஃபர்டான ட்ரெஸ்ஸை போட்டு போங்க. அப்போ தான் எக்ஸாம் ஹாலுக்கு கொண்டு போயிட்டு நீங்கள் டைட்டான ட்ரெஸ்ஸோ நிறைய ஸ்வெட்டிங் ஆகிற ட்ரெஸ்ஸோ எல்லாம் போட்டு போகாதீங்க. உங்களுக்கு எந்த ட்ரெஸ் போட்டால் உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும், ரிலாக்ஸாக எழுத முடியும். ஏன்னா எக்ஸாம் ஹால் எப்படி இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஓகேங்களா? கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கும், ஒரு சில பேருக்கு ப்ரைவேட் ஸ்கூல் இருக்கும், ஒரு சில ஸ்கூலில் ஃபேன் இருக்காது, நிறைய அன்கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் வீட்டில இருந்து படிச்சிருக்கிறது வேற, அங்கே எக்ஸாம்ல இருந்து எக்ஸாம் இன்ஸ்டியூட்ல எழுதுறது வேற, வீட்டில இருந்து எக்ஸாம் எழுதுறது வேற, எக்ஸாம் ஹாலுக்கு போயிட்டு எக்ஸாம் எழுதுறது வேற. ஏன்னா அங்கே வந்து நிறைய அன்கம்ஃபர்ட் திங்ஸ் இருக்கும். பெஞ்ச் எல்லாம் ஒழுங்கா இருக்காது. பெஞ்ச் மெயினாக என்ன பாருங்க, நிறைய பெஞ்சஸ் எல்லாம் ரொம்ப டஸ்டா இருக்கும். நீங்க அங்கே போயிட்டு உட்காந்து உங்களுடைய கர்ச்சீஃப்ல தான் உட்காந்து ரப் பண்ணிருக்கிறத விட நீங்க நார்மலா ஏதாவது ஒரு பழைய துணியோ ஏதாவது வேஸ்ட் பேப்பர் வச்சு ரப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீட்டா உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு மெயினாக கம்ஃபர்ட்டாக இருக்கக்கூடிய, நிறைய ஸ்வெட்டிங் ஆகாமல் இருக்கக்கூடிய காட்டன் கிளாத்தை வந்து வியர் பண்ணிட்டு போங்க. ஏன்னா எக்ஸாம் ஹாலில் போயிட்டு உங்களுக்கு அன்கம்ஃபர்ட்டாக இருந்ததுன்னா, நிறைய ஸ்வெட்டிங் ஆனதுன்னா உங்களுக்கு எக்ஸாம் எழுதவே தோணாது. ஏன்னா ரிலாக்ஸாக நீங்கள் போனால் தான் எக்ஸாம் நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியும். ஏன்னா அந்த ஒரு நாள் தான் உங்களுடைய தலைமுறையை உங்களுக்கு டிட்டர்மைன் பண்ணக்கூடிய ஒரு நாள் குரூப் 2 எக்ஸாம். அதனால நிறைய பயப்பட வேண்டிய விஷயங்களும் இருக்கும். கண்டிப்பாக வந்து எக்ஸாம்னா நம்ம எல்லாருக்கும் ஒரு பயம் எப்போ சின்ன வயசுலேருந்து எக்ஸாம் பண்ணால் பயம் இருக்கும். ஆனால் இந்த எக்ஸாம் ஒரு பயம் இல்லாமல் அணுகுனீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அதர் திங்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஹால் டைமிங் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நார்மல் ஆஸ் யூஷுவல் டைமிங் கிடையாது. நாளைக்கு எக்ஸாமு டைமிங்கை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ப்ரெஸ் மீட்டிங்லேயே சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு ஹால் டிக்கெட்டே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எக்ஸாமோட டைமிங்கை பொறுத்த வரைக்கும் 9:30 to 12:30 இதுதான் எக்ஸாம் எழுதுறதுக்குரிய டைமிங். ஆனால் நம்ம ஹால்குள்ள என்ட்ரி ஆகிற டைமிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா 8:30லேருந்து 8:59க்குள்ள என்ட்ரி ஆயிடணும். ஓகேவா? 9 o'clock மேல ஒரு நிமிஷம் லேட் ஆனாலும் என்ட்ரி பண்ண மாட்டாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன சார் ஒரு நிமிஷம் தான் 2 நிமிஷம் தான் சார் அதெல்லாம் என்ட்ரி பண்ணுவாங்க அப்படிதான் எதுவுமே கிடையாது. இதுதான் மாசு பெரிய லெவலில் இப்போதான் எக்ஸாம் நடக்குது. ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி இந்த டைமிங் கொண்டு வந்ததுக்கு அப்புறம், இந்த ரிப்போர்ட்டிங் டைம் ரொம்ப ப்ரீவியஸாக வரணுங்கிற ஆர்டர் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் நடந்தது. அதுல ஒரு பெண்மணி வந்து ரொம்ப லேட்டாக போயிருந்தாங்க. அதாவது ஆக்சுவலாக 9:30 எக்ஸாம்னா 9:15 ஆர் 9:10க்கோ போயிருந்தாங்க. ஆனா அவங்கள வந்து என்ட்ரி பண்ணலை. ஏன்னா ரிப்போர்ட்டிங் டைம் 8:30ல இருந்து 8:59ஓட முடிஞ்சது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ட்ரி கிடையாது. நல்லா லிசன் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் சென்டருக்கு இன்னமும் நீங்க, நான் ஆல்ரெடி வீடியோ சொல்லிட்டேன், எக்ஸாம் சென்டருக்கு ப்ரீவியஸாவே போய் பார்த்துக்கோங்க. அது பஸ் ரூட்டா பைக் ரூட் போறதா இருந்தா அதில் போய் டிராவல் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த டைம்ல உங்களுக்கு என்ன சொல்றது, போய் தேடி பிடிச்சு போக மாதிரி இருக்காதுங்க. அப்போ எக்ஸாம் போகாம இருந்தீங்கன்னா இன்னைக்கே ஈவினிங்கே போய் பார்த்துருங்க. எக்ஸாம் ஹாலுக்கு ரொம்ப முன்னாடியே போயிருங்க. ஒரு 8:40 8:30 கிட்டவே போயிருங்க. ஓகேங்களா? பஸ்ஸில் ஆட்டோவில் டிராவல் பண்றவங்க ரொம்ப ஏரியா போய்க்கோங்க. ஏன்னா அந்த டைம்ல ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும், எல்லாருமே எக்ஸாம் போகிறாங்க. இந்த டைம்ல வேற ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு 12th public exam இருக்குது. இப்போ அந்த அளவுக்கு மேபி டிராஃபிக்காக இருக்கலாம். அதனால டைமிங் ரொம்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. டைமிங் ஆஸ் யூஸ்வல் டைமிங்காக போயிடாதீங்க. காலைல மெதுவாக எழுந்திரிச்சுக்கோங்க. ஓகேங்களா?
இதுதான் உங்கள் எக்ஸாம். நல்லபடியாக எழுதுங்க, நல்லபடியாக எழுதுங்க. உங்களுக்கு இந்த எக்ஸாமுடைய ஆன்சர் கீ நமக்கு வந்து மே 21 நடக்குது. ஆன்சர் கீ வந்து கூடிய விரைவில் நம்மளோட யூடியூப் சேனலில் எல்லா ஆன்சர் கீயும் அப்லோட் பண்ணுறோம். பார்த்துட்டு உங்களுடைய ஸ்கோரையும் நீங்கள் எவாலுவேட் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸாக நீங்கள் நல்லா தூங்குங்க. ஓகேங்களா? All the best for exam. Thank you.